வணக்கம் மாணவர்களே. உங்க 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்துல வரலாறு பகுதியில ஒரு, எப்படி சொல்றது, ஒரு த்ரில்லிங்கான கதை இருக்கு. வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை. சும்மா யோசிச்சு பாருங்க, வியாபாரம் செய்ய கப்பல்ல வந்தவங்க எப்படி இங்க ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே நிறுவுனாங்க? வாங்க, இந்த சுவாரஸ்யமான பயணத்தை கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் இன்னைக்கு.
ஆமா, நீங்க சொல்ற மாதிரி இது ரொம்ப முக்கியமான பாடம். உங்க புத்தகத்துல அந்த ரெண்டாவது பாடம் தான் இது. குறிப்பா ஐரோப்பியர்கள், அதுலயும் முக்கியமா ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி, அவங்க எப்படி வெறும் வியாபாரிகள் நிலையிலிருந்து ஆட்சியாளர்களா மாறுனாங்க, அந்த மாற்றத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இது வந்து வெறும் வருஷங்களையும் போர்களையும் மனப்பாடம் பண்றதில்ல, அதுக்கு பின்னால என்ன நடந்துச்சு, ஏன் நடந்துச்சுன்னு புரிஞ்சுக்கிறது.
சரி, முதல்ல அவங்க எதுக்கால இவ்வளவு தூரம் வரணும்? என்ன காரணம்? 15ஆம் நூற்றாண்டுல ஐரோப்பால இருந்து இந்தியாவுக்கு கடல் வழியை கண்டுபிடிக்கிறதுல அப்படி என்ன ஒரு ஆர்வம்?
அதுக்கு முக்கிய காரணம் வந்து வர்த்தகம் தான். குறிப்பா வாசனை பொருட்கள். மத்த தரைவழி பாதைகள்ல நிறைய சிக்கல்கள் இருந்துச்சு. அப்புறம் வரிகளும் அதிகம். போர்ச்சுகல் நாடு இதுல ரொம்ப மும்முரமா இருந்துச்சு. அவங்க இளவரசர் ஹென்றி இருக்கார்ல, அவரை மாலுமி ஹென்ரின்னு கூட சொல்லுவாங்க. அவரு வந்த கடல் பயணங்களுக்கு பெரிய ஊக்கம் கொடுத்தார். புதுசா வழிய கண்டுபிடிச்சா பெரிய மரியாதை, லாபம் கிடைக்குங்கிற ஒரு சூழல் இருந்துச்சு அப்போ.
ஓஹோ, அந்த முயற்சியோட ஒரு பெரிய வெற்றி தான் வாஸ்கோடகாமா இந்தியாவுக்கு வந்தது இல்லையா? 1498ல அவர் கள்ளிக்கோட்டைக்கு வந்தது. அது ஒரு பெரிய திருப்பு முனைன்னு சொல்லலாமா?
நிச்சயமா, நிச்சயமா சொல்லலாம். அது வந்து ஐரோப்பியர்கள் நேரடியா கடல் வழியா இந்தியா கூட வர்த்தகம் செய்ய ஒரு பெரிய வாசலை திறந்து வச்சது மாதிரி.
ஆரம்ப நோக்கம் கண்டிப்பா லாபம் பார்க்கறது தான். ஆனா இங்க வந்த பிறகு இங்க இருந்த அரசியல் நிலைமைகளை பார்த்ததும் அவங்க நோக்கங்களும் மெதுவா மாற ஆரம்பிச்சது. ஓகே. வாஸ்கோடகாமா வழியை காட்டினார். அதுக்கப்புறம் போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், அப்புறம் ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள்னு நிறைய பேர் வந்தாங்களே. அவங்க என்ன செஞ்சாங்க? சும்மா கடை விரிச்சு வியாபாரம் மட்டும் பார்த்தாங்களா?
ஆரம்பத்துல அப்படிதான். கள்ளிக்கோட்டை, கொச்சி, சென்னை, பாண்டிச்சேரி, சூரத், கல்கத்தா இந்த மாதிரி கடற்கரையோர இடங்கள்ல அவங்க வர்த்தக மையங்களை அமைச்சாங்க. ட்ரேடிங் போஸ்ட்ஸ்னு சொல்வாங்கல்ல, அது. ஆனா வியாபாரம் செய்யற இடத்துல கொஞ்சம் பாதுகாப்பு வேணும் இல்லையா?
ஆமா, அது சரிதான்.
அதனால தங்களோட பொருட்களையும் சரி ஆட்களையும் சரி பாதுகாக்க கோட்டைகளை கட்ட ஆரம்பிச்சாங்க. உதாரணமா ஆங்கிலேயர்கள் கடலூர்ல கட்டின புனித டேவிட் கோட்டை 1690ல. இது வெறும் பாதுகாப்புக்கு மட்டும் இல்ல, அந்த பகுதியில அவங்களோட அதிகாரத்தோட ஒரு சின்னமாவும் அது இருந்துச்சு.
அப்போ வந்த இந்த ஐரோப்பியர்கள் எல்லாரும் நண்பர்களா இருந்தாங்களா, இல்ல அவங்களுக்குள்ளே போட்டியெல்லாம் இருந்ததா?
நண்பர்களா? சான்ஸே இல்ல. அவங்களுக்குள்ள பயங்கரமான போட்டி. யார் அதிகமா வியாபாரம் செய்யறது, யார் முக்கியமான இடங்களை கட்டுப்படுத்துறதுன்னு ஒரே சண்டை. குறிப்பா சொல்லணும்னா ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் இடையில நடந்த கர்நாடக போர்கள், அது ரொம்ப முக்கியம்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன். கர்நாடக போர்கள்.
இது பாக்குறதுக்கு ரெண்டு கம்பெனிகளுக்கு இடையிலான சண்டை மாதிரி தோணலாம். ஆனா உண்மையில இது இந்திய மண்ணுல நடந்த ஒரு ஐரோப்பிய அதிகார போட்டி. 1763ல பாண்டிச்சேரி உடன்படிக்கையோட மூணாவது கர்நாடக போர் முடிவுக்கு வந்துச்சு. இது இந்தியாவுல பிரெஞ்சு ஆதிக்கத்தை ஓரளவுக்கு முடிவுக்கு கொண்டு வந்து ஆங்கிலேயர்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துச்சு.
ஓஹோ, அப்போ ஆங்கிலேயர்கள் கை ஓங்குனதுக்கு இந்த கர்நாடக போர்கள் ஒரு முக்கிய காரணம். சரி, அப்போ அடுத்த பெரிய கட்டம் பிளாசி போர் தானே? 1757ல நடந்தது. அதையே ஒரு பெரிய திருப்புமுனைன்னு சொல்றோம்.
ஆமா ஆமா, மிக சரியான கேள்வி. பிளாசி போர் வந்து ஒரு சாதாரண போர் வெற்றி இல்ல. அதுவரைக்கும் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இங்கிருந்த இந்திய அரசர்கள் கிட்ட அனுமதி வாங்கிட்டு இருந்த ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி அந்த போருக்கு பிறகு வங்காளத்தோட உண்மையான அதிகார சக்தியா மாறுச்சு. வரி வசூலிக்கிற உரிமை கிடைச்சது, நிர்வாகத்துல தலையிடுற அதிகாரம் கிடைச்சது, இது எல்லாமே அவங்களுக்கு வந்துச்சு. அதாவது ஒரு வர்த்தக நிறுவனம் ஒரு பிரதேசத்தோட ஆட்சியாளரா மாறின அந்த முக்கியமான புள்ளிதான் பிளாசி. இது அவங்களோட நோக்கத்தையே மாத்திடுச்சு. இனி வியாபாரம் மட்டும் இல்ல, ஆட்சி செய்யறதா முக்கியம் அப்படின்னு.
அப்படியா? வங்காளத்துல ஆரம்பிச்ச இந்த ஆதிக்க பசி மத்த பகுதிகளுக்கும் பரவுச்சுன்னு சொல்லாமா? மைசூர் போர் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. பிளாசிக்கு பிறகு கம்பெனியோட விரிவாக்கம் ரொம்ப வேகமா நடந்துச்சு. தென்னிந்தியாவுல பாத்தீங்கன்னா மைசூர் அரசு ஹைதர் அலி அப்புறம் திப்பு சுல்தான் தலைமையில ரொம்ப வலிமையா இருந்துச்சு. அவங்களோட நடந்த 4 ஆங்கிலோ மைசூர் போர்கள் வந்து ரொம்ப கடுமையானவை. முதல் போர்ல ஹைதர் அலிக்கு வெற்றி கிடைச்சு மத்ராஸ் உடன்படிக்கை கூட ஏற்பட்டுச்சு 1769ல.
ஆமா.
ஆனா போக போக கம்பெனியோட ராணுவ பலம், அவங்களோட தந்திரம் எல்லாம் அதிகமாச்சு. மூணாவது போர்ல திப்பு சுல்தான் பெரிய இழப்ப சந்திச்சார். ஸ்ரீரங்கப்பட்டினா உடன்படிக்கை 1792ல கையெழுத்து போட வேண்டியதா போச்சு. நாலாவது போர்ல திப்பு சுல்தான் வீரமரணம் அடைஞ்ச பிறகு மைசூர் அரசு கிட்டத்தட்ட கம்பெனியோட கட்டுப்பாட்டுக்கு கீழே வந்துடுச்சு. இது மாதிரி ஒவ்வொரு பகுதியா சில சமயம் போரிட்டு, சில சமயம் உடன்படிக்கைகள் மூலமா அவங்க தங்களோட பேரரச கொஞ்சம் கொஞ்சமா விரிவுபடுத்திக்கிட்டே போனாங்க.
அப்போ சுருக்கமா சொன்னா, வாசனை பொருட்களுக்காக ஆரம்பிச்ச ஒரு பயணம் ஒரு 100-150 வருஷத்துல ஒரு பெரிய நிலப்பரப்பையே ஆளக்கூடிய ஒரு பேரரசா மாறிடுச்சு. இதுதான் உங்க பாடத்தோட மையக்கரு இல்லையா?
சரியா சொன்னீங்க. வர்த்தகம் செய்ய வந்தவங்க இங்க இருந்த அரசியல் சூழலை சரியா பயன்படுத்திக்கிட்டாங்க. தங்களுக்குள்ள இருந்த போட்டிகளை சமாளிச்சாங்க. இந்திய ஆட்சியாளர்களோட போரிட்டாங்க. இப்படி படிப்படியா ஒரு பேரரசு நிறுவினாங்க. இதுதான் வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை அப்படிங்கிற அந்த பயணம்.
கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு சின்ன கம்பெனி எப்படி படிப்படியா ஒரு நாட்டையே ஆளும் அளவுக்கு வளர்ந்துச்சுன்னு பார்க்கும்போது வரலாறுல எவ்வளவு திருப்பங்கள் இருக்குன்னு புரியுது.
ஆமா, உண்மைதான். சரி, நாம இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்க எல்லோருக்குமான ஒரு சின்ன கேள்வி யோசிக்கிறதுக்காக.
உங்க புத்தகத்துல கூட இதுக்கான சில பதில்கள் இருக்கலாம், தேடி பாருங்க. இந்திய மன்னர்கள் கிட்ட பெரிய படைகள் இருந்துச்சு, வளங்கள் இருந்துச்சு, எல்லாம் இருந்தும் ஏன் இந்த ஐரோப்பிய கம்பெனிகளால, குறிப்பா ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியால அவங்கள வென்று இங்க ஆட்சியை பிடிக்க முடிஞ்சது? அவங்க கிட்ட இல்லாத அப்படி என்ன விஷயம் இந்த கம்பெனிகள் கிட்ட இருந்துச்சு? இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரியா? அடுத்த முறை சந்திப்போம்.